மாவை எடுத்துக்குவோம். மாவை எடுத்துகிட்டு நல்லா உருட்டிக்கலாம். உருட்டிட்டு பாருங்கள், இதுக்குள்ளே வந்து மசாலா உரைச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும் இல்லையா? இங்கே பாருங்கள், எவ்வளோ பஞ்சு மாதிரி சூப்பராக ஈரல் வறுவல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. சாப்பிட்டிங்கன்னா ஈரலாக இல்லை வந்து நம்ம வெஜ்ஜு ஈரலான்றது உங்களுக்கு வித்தியாசமே தெரியாது. ஈரல் வறுவல் அப்படின்னா எப்பயுமே ஆட்டு ஈரல் வச்சு இல்லைன்னா கோழி ஈரல் வச்சு செய்வோம். அது கிடையாது. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது நல்ல ஒரு வெஜ்ஜு ஈரல் வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அந்த வெஜ்ஜு ஈரலை நம்மளே தயாரித்து அதுலேயே நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம், பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க, இது எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாருங்க, கம்பு வச்சுருப்போம். ஒரு சிலர் வந்து முழுசாக கம்பு வச்சுருப்போம், ஒரு சிலர் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருப்போம். இந்த கம்பு மாவில் நம்ம வந்து களியும் செஞ்சுக்கலாம், கூழு செய்யலாம், அடை தட்டி சாப்பிட்லாம், அதுக்கப்புறமா வந்து புட்டு மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது 1/4 கிலோ அளவுக்கு கம்பு மாவு. இதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு 150 கிராம் அளவுக்கு இந்த மாவு எடுத்துக்கிறேன். பாருங்க, இப்போ வந்து இதை செய்யறதுக்கு 3 பல்லு பூண்டை இதில் சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். 6 பல்லு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, இதுலேயே கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். அப்போ அந்த கலரும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்துடும், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் டேஸ்ட் கூட்டுறதுக்கு இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இதையும் எடுத்துக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், சோயா வேக வச்சு ஒரு 10 சோயா எடுத்திருக்கேன். இது நல்லா வந்து தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு நல்லா பச்சை தண்ணியில் போட்டு நல்லா அந்த மாதிரி கழுவிடணும். கழுவிட்டு நல்லா புழிஞ்சிடணும். புழிஞ்சிட்டு செய்யும் போது உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா புழிஞ்சிட்டு செய்யுங்க. நல்லா புழிஞ்சிட்டு இதில் போட்டுக்கோங்க. பாருங்க, நல்ல ஒரு நான்வெஜ் ஃபீலிங் கொடுக்கறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இதுலேயே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்குவோம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக கல்பாசி ஒரு சின்ன பீஸ் சேர்த்துக்கலாம். இது மட்டுமே போதும். இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பையும் சேர்த்துடலாம். அப்போ தான் இதில் உப்பெல்லாம் உரைச்சி நல்லாயிருக்கும். நல்ல ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள்.
இப்போ இதில் தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். இதில் இருக்க வெங்காயம் பூண்டு இதில் இருக்க தண்ணியிலேயே இதை அரைச்சி எடுத்துடலாம். அப்படி வேணும்னா உங்களுக்கு பத்தாததுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கங்க, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். அடமாவு பக்குவத்துக்கு இருக்கணும். அது நல்லா இந்த பக்குவத்துக்கு நல்லா அரைச்சாச்சு. இதுக்கு நான் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். இப்போ இதை வச்சுட்டு என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன். ஆன் பண்ணிடுங்க, மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம் பாருங்கள், இதில் வந்து ஹோல் போட்டு இப்படி இருக்கும் இல்லையா, இதில் வந்து அப்படியே டைரெக்டாக வச்சும் வேக வைக்கலாம். ஏன்னா அது கட்டியாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வாழை இலையில வச்சு வேக வைக்கும் போது என்னாகும், நல்லா அது வாசனையும் சேர்த்து சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இப்படி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா இதை வந்து தொடச்சி விட்டுக்கலாம். இப்படி வச்சுக்கலாம் ரவுண்டாக. இந்த எண்ணெயவே எல்லாத்துக்கும் தடவிக்கலாம். அவ்வளோதான். இது வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கரெக்டாயிரும். பாருங்கள், இந்த உருண்டையை எடுத்துக்கலாம். அந்த மாவை எடுத்துக்குவோம். மாவை எடுத்துகிட்டு நல்லா உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இதில் வச்சுருங்க. நல்லா ஃப்ளாட்டாக அப்படியே தட்டி விட்டுருங்க. பாருங்கள், இப்போ இதை எடுத்து இந்த ஸ்டீமரில் வச்சிடலாம். வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து பார்த்துடலாம். இது வேகிறதுக்கு 10 நிமிஷம் ஆச்சு எனக்கு. பாருங்கள், வாழை இலை போட்டிருக்கிறதுனால ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். வாழை இலை அப்படியே நின்றுக்குச்சு. இங்கே பாருங்கள். இப்போ இதை வந்து என்ன பண்ணலாம், கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் ஆகினாலும் பரவாயில்ல, உடஞ்சாலும் பரவாயில்ல, அதுக்கேற்ற மாதிரி நம்ம பீஸ் போட்டுக்கலாம். பீஸ் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம செய்யும் போது அப்படியே ஈரல் மாதிரியே சூப்பராக இருக்கும். அப்படியே எடுத்து வச்சுக்குவோம். வெஜ்ஜு ஈரல் ஃப்ரை சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க, இது எப்படி செய்வோன்றதை பார்த்துருவோம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. 2 பட்டை மட்டும் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக சோம்பு, இது மட்டும் போதும். 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு கிராம்பு. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் வந்து நான் 3 பூண்டு பல்ல சின்ன சின்னதாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக புதினா இலையும் சேர்த்துக்குவோம். இதுலேயே வந்து ஒரு கால் பெரிய வெங்காயத்தை எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கோங்க. இதுலேயே 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். அப்போ கிரேவி வந்து கொஞ்சம் நிறைய கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், இது வதக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், ஏற்கனவே இந்த வெஜ்ஜு ஈரல் வேக வைக்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த இதுக்கு மட்டுமே நம்ம வந்து மசாலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டுமே சேர்த்துக்கலாம். இல்லை 2 பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதில் 2 தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வெந்து புழுங்கி நல்லா வேகும். அப்போ சாரெல்லாம் நல்லா தொக்கெல்லாம் நல்லா வரும். அதனால் 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நல்லா வதங்கி வந்துருச்சு இல்லையா? இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த ஈரலெல்லாம் எடுத்து இதில் போட்டுடலாம். 1 2 உடஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அதனால் நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க, எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. இதில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்துருக்கேன். லேசாக தண்ணி மட்டும் தெளிச்சுக்கலாம் கொஞ்சமாக, ஏன்னா இந்த சாரெல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகணும் இல்லையா, அதுக்காக அடிப்பிடிக்காமல் வரணும். இந்த சாரெல்லாம் அதாவது இந்த கறி மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்காக நல்லா இந்த மாதிரி வதக்கிடலாம். கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். நீங்கள் சொன்னீங்கன்னா தான் தெரியும் இது வந்து ஈரல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கும் போதே பார்த்துட்டு ஏமாந்துருவாங்க எல்லாரும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அங்கே 2 நிமிஷம் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடி வைப்போம். பாருங்க, இப்போ எடுத்து பார்ப்போம். இதில் வந்து என்ன பண்ணலாம், ஒரே ஒரு பச்சை மிளகாயை 2ஆக கீறி மறுபடியும் இதையும் வந்து இன்னொரு வாட்டி கீறிடலாம்.
மீதி இருக்க கொத்தமல்லி கருவேப்பிலையை போட்டுடலாம். கொஞ்சம் புதினா இலை, கருவேப்பிலை, மீதி இருக்க கருவேப்பிலை எல்லாத்தையும் தூவிடலாம். தூவிட்டு நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம்.
ம்.
பாருங்கள், இதுக்குள்ளே வந்து மசாலா உரைச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும் இல்லையா? இங்கே பாருங்கள், எவ்வளோ பஞ்சு மாதிரி சூப்பராக ஈரல் வறுவல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. சாப்பிட்டிங்கன்னா ஈரலாக இல்லை வந்து நம்ம வெஜ்ஜு ஈரலான்றது உங்களுக்கு வித்தியாசமே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கம்பில் கிடைக்காத சத்தே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப நிறையா சத்துக்கள்லாம் இருக்குது. இந்த வெய்ய காலத்தில் கம்பெல்லாம் உடம்புல சேர்த்துக்கிறதுக்கு நல்ல குளிர்ச்சியும் தரும். அதனால் இந்த ஈரல் ஃப்ரையை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஈரல் ஃப்ரை வந்து சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், அதுக்கப்புறமா வந்து தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். எதுக்கெல்லாம் வந்து சுருக்குன்னு வச்சு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்துக்குமே இது ஜம்முன்னு இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.